தனவேல், உங்களை பற்றி சொல்லுங்க. எந்த ஊர் நீங்க?
நாங்கள் ஜெயங்கொண்டம், அதான் வளர்ந்தது ஃபுல்லாக எல்லாமே அங்கே தான்.
உங்க ஊர் எது?
இங்கே வந்து செந்துறை மருவத்தூர்.
அங்கே எப்படி போனீங்க?
இடத்தோட பட்டா அவர்கிட்ட இருந்தது, அவங்க பிரதர்கிட்ட. அது நாங்கள் போகப்போ அவங்களுக்கு அவங்க பழக்கமாயிடுச்சு.
பழக்கம் ஆயிடுச்சு. உங்க வீட்டில் யாரெல்லாம் இருக்காங்க?
எங்கள் வீட்டில் நான் ஒரே பையன் மட்டும்தான்.
அம்மா அப்பா?
அம்மா இருக்காங்க. அம்மா
அம்மாக்கு தெரியுமா அந்த விஷயம்?
தெரியும். அதாவது மேரேஜ் அந்த மாதிரி இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்றத அவங்களால அதை ஏற்றுக்க முடியல. சரி பண்ணிட்ட, இந்த மாதிரி ஆயிடுச்சு, ஓகே ரைட்டு போ, யாரோ ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், சரி அதுக்கு வாழ்க்கை கொடுத்த மாதிரி இருக்குது.
அந்த சம்பவம் நடக்கும்போது உங்களுக்கு என்ன வயசு?
25.
அது எப்படி அவங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்குல்ல, அதை எப்படி ஏற்றுக்கிட்டீங்க?
அவங்களுக்கு பார்த்துக்கிறதுக்கு யாருமே இல்லை மேடம். அப்போ உள்ள சூழல் அந்த மாதிரி. அவங்க தப்பாக பழகணுன்றதுக்காக நம்ம பழக கிடையாது.
அதை பார்த்து
அவங்க அந்த எப்படி சொல்கிறது, அவங்களுக்கு எந்த ஒரு ஆதரவுமே கிடையாது. குழந்தைய வச்சுட்டு கஷ்டமாக அப்போ ஒரு சின்ன பேச்சு வார்த்தை பழக்கம் அவ்வளோதான். அதில் அப்படியே கொஞ்சம் நின்று நாள் போக வேண்டிய சூழல் வந்துடுச்சு. அப்படியே அவங்கள்ட்ட சரி ரைட்டு ஓகே அப்படின்னு
அங்கே லாக் பண்ண அன்னைக்கு நீங்கள் சொல்லலையா அந்த விஷயத்த?
விட்டுட்டு, இவங்க விட்டுட்டு நான் வந்துட்டாலே இவங்கள க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க அப்படின்ற, அதாவது அவங்க மிரட்டுறது அந்த மாதிரி.
ஏன்
நான் அந்த சூழலில் இவங்களை நான் அன்றைக்கி விட்டுட்டு வந்துட்டேன்னு சொன்னால் இன்றைக்கி இங்கே உட்காந்து அவங்க பேச முடியாது.
இப்போ உங்களை கல்யாணம் பண்ணார்ல, அப்போ அவர் அங்கேருந்து டைவர்ஸ் வாங்கிட்டாரா?
இல்லை மேடம், வாங்கலை.
இதுதாம்மா தப்பு.
அவர் பசங்களுக்காக அவர் நல்லது கெட்டது செய்யணும்னா அம்மா அப்பா தேவையில்லைன்னுட்டு அவர் அந்த அம்மா அமுச்சு விட்டாங்க. டைவர்ஸ் கேட்கறதுக்காக அவங்க சொந்த அவங்க அக்கா பையனை யாரோ அமுச்சு விட்டுருந்தாங்க. அவங்க வந்து கேட்டதுக்கு இல்லை எனக்கு பசங்க இருக்காங்க, கல்யாணம் பண்ணணும், எல்லாம் செய்யணும், நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
அது உனக்கு பண்ண அநியாயம் இல்லை.
அதுதான் அவங்கெல்லாம் பண்ண அந்த இதுக்கு நான் பலிகடா ஆயிட்டேன், அவ்வளோதான்.
சரி, இப்போ ஒரு விஷயம் தனவேல், நீங்க வந்து சொத்தை பத்தி பேசக்கூடாது.
சுற்றி நம்ம
நீங்க சொன்னீங்களாம் அந்த பாப்பாவை அனுப்பிச்சு விடுறது ஓகே, எதுவும் இல்லைன்னா நான் பார்த்துப்பேன், இல்லைன்னா இப்போ அவளுக்கு அவ்வளோ சொத்து இருக்கு, அதனால சும்மா வெறுங்கையோட அனுப்பிச்சா நாங்கள் எப்படி பார்த்துக்கிறது நீங்க சொன்னாங்க.
ஆமாம் மேடம் சொன்னதான், இல்லை இது உண்மைதான்.
அது எப்படி நீங்க சொல்றீங்க? நீங்க இவங்களை கல்யாணம் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கு தெரியும். ஸோ அந்த பொண்ணுக்கு ஒரு ஆதரவா இருக்கணும், அந்த பொண்ணுக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்கணும்னு தானே நீங்க கல்யாணம் பண்ணீங்க.
ஆமாம் மேடம்.
அப்போ அந்த சொத்துங்கிறது விஷயம் நடுவில் வரக்கூடாது.
ஓகே மேடம். அப்போயே எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சதே வந்து தவறான செயல்.